ஹாய்.
கேரளாஸ் இருக்கும்.
என்னென்ன ஃபுட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரூட் சாலட் வச்சுருந்தாங்க.
ஒரு லேடி, ஓல்டு லேடி, ரொம்ப யங் இல்லை, அவங்க காசிக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு சிவலிங்கம் சிலை இருந்திருக்கு. சிவலிங்கம்னா தெரியுமா உங்களுக்கு?
ஹாய். நைட் சூப்பரான டின்னர், அதுக்கப்புறம் சூப்பரான ஸ்லீப்பு. சார்ஜ் ஃபுல்லாயாச்சு பேட்டரிக்கு. இனி ஒரு நைட் ஃபுல்லாக தாங்கும். ஜாலியாக மறுபடியும் வேறு எங்கெங்கே வெளியே அவுட்டிங் போகிறோங்கிறது பார்க்கலாம். அப்புறம் இன்றைக்கி எங்களோட டே 2ஓட அவுட்ஃபிட் இதுதான்.
கேரளாஸ் இருக்கும். அப்புறம் நாங்கள்
பார்க்குக்கு போனோம்,
பார்க் போனோம். அப்புறம் சிச்சு பார்க்க போனோம், அப்புறம்
ஃபிஷ் பார்க்க போனோம், ஸ்னேக் பார்க்க போனோம், டேமுக்கு போனோம்,
ஜாம் பண்ணோம், கோயிலுக்கு போகிறோம்.
நாங்கள் குளிச்சுட்டு கோயிலுக்கு போக போகிறோம்.
பாய் பாய்.
பாய்.
இது டே 2ஓட கிளிப்புங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹோட்டலே வந்து அங்கே யார் யாரெல்லாம் ஸ்டே பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. காமன் ஷேட்டாக தான். என்னென்ன ஃபுட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரூட் சாலட் வச்சுருந்தாங்க. கட் ஃப்ரூட்ஸ்னு போட்டுட்டு அதில் வந்துட்டு பைனாப்பிள், வாட்டர்மெலன், ஆப்பிள், பப்பாயா அப்படின்னு சம் மிக்சிங் ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு தோசை, அதுக்கப்புறம் இட்லி எல்லாம் வச்சுருந்தாங்க. நாம் சும்மா அளவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டொமக் ஃபுல்லாகவே சாப்பிட்ற அளவுக்கு நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் மார்னிங் டைம் எவ்வளோ தான் சாப்பிட முடியும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான் சாப்பிட முடியும். அதுவுமே எல்லாமே வந்து வெரைட்டியாக இருந்துச்சு. எதை சாப்பிட்றது விடுறது அப்படிங்கிற மாதிரியே தெரியல. ஆனால் இட்லி, தோசை, அப்புறம் ஃப்ரூட்ஸு, தேங்காய் சட்னி, கார சட்னி, புதினா சட்னி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அதுக்கு வந்து பாயில் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போட்டு வச்சுருந்தாங்க. இதில் வந்து மிக்சிங் ஃப்ரூட்ஸ் மாதிரி இதில் மிக்சிங் வெஜிடபிள்ஸ் தான், பீன்ஸ், கேரட்டு, அதுக்கப்புறம் அந்த காலிஃப்ளவர் அதெல்லாமே போட்டிருந்தாங்க. அது லைட்டாக பெப்பர் அண்ட் சால்ட் மட்டும் போடுற மாதிரி வச்சுருந்தாங்க. அடுத்தது வந்து ஒரு பூரி வச்சுருந்தாங்க, மைதா மாவு பூரி ஆட்டிருக்கு. அதில் வந்து அது மாதிரி ஹாஃப் ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தாங்க. தீர தீர வந்து நம்மளுக்கு ஃபுல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அன்லிமிட்டடாக போட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு மார்னிங் வந்து நம்மளுக்கு ஒரு ஃபுல்ஃபில்லான சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து இருந்தது. இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரியான சாம்பாரோட செமையான பிரேக்ஃபாஸ்ட். சாப்பிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எந்தெந்த ஸ்பாட்கெல்லாம் போகலாங்கிறதுல டிசைட் பண்ணதுக்கப்புறம் சரி எப்படியும் ரூம் வெக்கேட் பண்ணிட்டோம்னா நம்ம ஸ்பாட்லேருந்து டேரெக்டாக நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்ககிட்ட நாங்கள் செக் அவுட் பண்ணுறோன்னு சொன்னோடனே அவங்களும் அதுக்கான ப்ராசஸ் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்மளை welcome பண்ணதுலேருந்து நம்ம செக் அவுட் பண்ணுறோன்னு சொல்கிற வரைக்கும் ஒன் பை ஒன்னாக வந்து நம்மளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் ரொம்பவே சூப்பராக சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்தாங்க. இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலோட ஓவர் வியூ.
சின்ன சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. நம்ம பகவதி அம்மன் டெம்பிளுக்கு இப்போ போகல, கல்பாத்தி டெம்பிளுக்கு தான் போகிறோம். ஏன்னா அங்கே தான் யானையெல்லாம் சூப்பராக இருக்குதுன்னு கேள்விப்பட்டோம். அதனால இப்போ அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ எல்லாமே ஈவினிங் வந்து 5 o'clock மேலே தான் கோயில் எல்லாமே வந்து ஓப்பனில் இருக்காமா. இப்போ வந்து யாரும் இல்லை கோயிலில், ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட் எங்கே போகலாங்கிறது டிசைட் பண்ணிக்கலாம். நிறைய சாத்தி இருக்குது, சாமி முகத்தையும் பார்க்க முடியல. சும்மா வெளியே நின்று சாமி கும்பிட்டு போக வேண்டியதான். நம்ம நிலைமை இப்படி ஆகும்னு நினைக்கல. சரி, போகிற வழியில் வேறு ஏதோ டெம்பிள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டெம்பிள் விசிட் பண்ணிட்டு போகலாம்.
ஒரு லேடி, ஓல்டு லேடி, ரொம்ப யங் இல்லை, அவங்க காசிக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு சிவலிங்கம் சிலை இருந்திருக்கு. சிவலிங்கம்னா தெரியுமா உங்களுக்கு? அந்த சிலையை காசியிலேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து இந்த கோயிலை பிரதிஷ்டைனா இந்த கோயிலை டெம்பிளை உண்டாக்கியிருக்காங்க. அப்போ டெம்பிள் வந்து இந்த மாதிரி பெருசு கிடையாது. பாருங்க, சின்னதாக ஒரு ஷாப் மாதிரி சின்னதாக கட்டி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கெல்லாம் இதெல்லாம் காடு மாதிரி இருக்கும். This is like forest. இந்த மாதிரி இவ்வளோ பில்டிங் கிடையாது. அப்போ அதுலேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இந்த மாதிரி பெரிய கோயிலாக இருக்குது. இதுக்கு பேர் காசி விஸ்வநாதர் தான் இந்த சாமிக்கு பேர். காசியில் எப்படி இருக்குது அதே பேரை வச்சுட்டாங்க. விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாத சுவாமி டெம்பிள் அப்படின்னு போட்டிருக்கும். இதுக்கு ஒரு தேவஸ்தானம் ஆஃபீஸ்லாம் இருக்குது. கணக்கெல்லாம் எழுதுவாங்க, நல்லா நடத்துவாங்க. ஆமாம், இது வந்து காசியில் பாதியும்பாங்க. இதுக்கு என்ன பழமொழின்னா, காசியில் கும்பிட்டா எவ்வளோ புண்ணியமோ அதில் பாதி. அவ்வளோ டிவைன் பிளேஸ்னால் இங்கிலீஷில் தெரியும் இல்லையா?
சரி சரி.
டிவைன் பிளேஸ் காசி மாதிரி. காசிக்கு எல்லாரும் போக முடியாது, ஏரோப்ளேனில் போக முடியுமா? இங்கே வந்து கும்பிட்டாலே போகிறோம் அப்படிங்கிறது. இங்கே அன்னதானம்லாம் கிடையாது. கோயிலில் உண்டியல் போடுவாங்க. தேர் நடக்கும், வருஷத்துக்கு ஒருக்க தேர் 3 days நடக்கும். அப்படி தேர் கொஞ்சம் கொஞ்சமாக போய் கடைசி நாளில் கூட்டம் ரொம்ப ஹெவி கிரௌடு வரும். அது எப்போன்னா நவம்பர் மாதம், இந்த தீபாவளியெலாம் முடியுது நவம்பர். அப்போ தான் தேர் எத்தனை நாளைக்கு 3 days உண்டு. அப்போ பக்கத்து கிராமத்துலேருந்து கூட்டம் நிறைய வரும். இங்கெல்லாம் கடையாக இருக்கும், இங்கெல்லாம் ஷாப்பு, பல ஷாப்பு இருக்கும். அப்போ கூட்டம் நிறைய வரும். அப்போ இந்த கோவில் கொஞ்சம் டெவலப் ஆகிடுச்சு. இப்போ சின்ன கோவிலாக இருந்து டெவலப் ஆகிடுச்சு. அந்த லேடி தான் இதை உண்டாக்குனது. எத்தனையோ வருஷம் இருக்கும். எப்படியும் ஒரு 300 500 வருஷம்னு வச்சுங்களேன், 400 வருஷம். இந்த மாமாட்ட கேட்போம். மாமா, இந்த கோயில் ஒரு 500 வருஷம் இருக்குமா? 500 இயர்ஸாக இருக்குமா? அவரை கேளுங்க. சந்திர மாமா, இந்த கோயில் 500 வருஷம் இருக்குமா?
1000 வருஷம் இருக்குமா? 600 வருஷம் அதான் 600 இயர்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோ நாள் அந்த கோயில் இருக்குது. அது எப்படி சின்ன கோயிலாக இருந்து டெவலப் ஆயிருக்கு. இப்போ இந்த கேரளாவிலேயே ஃபேமஸ் வந்து குருவாயூர். குருவாயூர்னு உங்களுக்கு தெரியுமே, அதுதான் கேரளாவில் ஃபேமஸான டெம்பிள். கேரளாவிலேயே யாரை கேட்டாலும் குருவாயூருக்கு அதுக்கு ஈக்குவல் கோயில் கிடையாது கேரளாவில். தமிழ்நாட்டில் மீனாட்சி அம்மன்லாம் இருக்குது, காஞ்சிபுரம்லாம் இருக்குது, காமாட்சி அம்மன், மதுரை மீனாட்சின்னு இருக்குது, காசி விசாலாட்சிம்பாங்க. இந்த மூணு தான் ஃபேமஸ். மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, இந்த மூணு ஃபேமஸ். அந்த மூணு மாதிரி கேரளாவில் குருவாயூர் ஃபேமஸ். குருவாயூரில் பாருங்க உண்டியெல்லாம் குவியும், கட்டுக்கட்டாக போடுவாங்க பணம், திருப்பதி மாதிரி. இந்தியாவில் ஃபேமஸான கோயில் எது? திருப்பதி. அங்கே தான் வருமானம் ஜாஸ்தி. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பழனின்னு இருக்கேன் முருகன் கோயில், அங்கே உண்டியல் குவியும். எந்த ஊரில் இருந்தால் பழனியில் கும்பிடுவாங்க. இந்த மொட்டை அடிப்பாங்க தெரியுமா? சின்ன குழந்தைக்கெல்லாம் மொட்டை அடிப்பாங்க. அந்த பழனியோட இது ரொம்ப அதுவும் ஃபேமஸான கோயில். அப்புறம் திருச்செந்தூர்னு இருக்குது தெரியுமா? தமிழ்நாட்டில் கடல் இருக்கும், கடல், அதுவும் ஃபேமஸான கோயில். அவ்வளோதான் போருமா? இந்த கோயில் வந்து இவர் சொல்கிறாரு 500 600 வருஷம் ஆச்சு. ஆமாம், இங்கே கும்பிட்டா உங்களுக்கு காசியில் கும்பிட்ட புண்ணியம் மாதிரி. போருமா? சரி.
நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. காசிக்கு போனால் பாதி எஃபெக்ட் வந்து இந்த கோயிலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சும்மா தான் வந்துட்டு சாமி கும்பிட்டு போகலாம்னு நினச்சிருந்தோம். ஸோ நம்மள சிவபெருமானே வந்து என்னை கும்பிட்டு போவாங்கங்கிற மாதிரி தான் கூப்பிட்டுருக்காங்களாட்டிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவ்வளோ வயசானவர் வந்து நல்லா தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தாரு. ஸோ இங்கே வந்ததுக்கு வந்து வீண் போகலை, நல்லபடியான யூஸ் தான். ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோ பார்க்கறதுனால நீங்களும் காசிக்கு போய் பாதி புண்ணியத்தை வந்து சம்பாரிச்சு.
இந்த டெம்பிளோட டோர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஆன்சியன் டைப் டோர்ஸ் மாதிரி இருந்துச்சு. கேரளால நம்ம ஆர்டிஸ்டிக் பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. எவ்வளோ வந்து டிவோஷ்னலாக டிவைனாக வச்சுருக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து வச்சுருந்தாங்க. டோரோட டிசைன்லேருந்து எல்லாமே நீட்டாக இருந்துச்சு. ரொம்பவே ஒரு கலைநயம் கலந்த ஒரு கதவை வந்து நம்மளுக்கு அதில் தெரிஞ்சுது. சரி, சிவன் கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம எப்போவும் ஒரு டைம் கோயில் சுற்றி வர்றது வழக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு சாமி இல்லாட்டி பரவாயில்ல சாமி கும்பிட்டு போயிடலான்னு பார்க்கும்போது தான் எங்களுக்கு இந்த ஸ்டாச்சூஸ் எல்லாமே கிடச்சிது. எல்லாமே வந்து சிவன் ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி நந்தி, அப்புறம் அந்த பாம்பு, மறுபடியும் சிவன் சிலையாக அந்த லிங்கமாட்டு இருக்கிறது, அப்புறம் அந்த ஆன்சிட்டிக் ஓரியன்டாக இருக்கிற மாதிரி நிறையா இருந்துச்சு. நம்மளுக்கு பார்க்கவும் அழகாக இருந்தது. இதுதான் front view of the temple முன்னாடி இருந்தது. நம்மளோட எப்போவுமே வந்து கேரளா அப்படின்னா ரொம்ப பெரிய அந்த விளக்கு ஒன்று வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் கொடிமரம் அங்கே வந்துட்டு பின்னாடி இருந்தது. இதுதான் நம்மள சிவன் சாமி இருக்கக்கூடிய பூஜை அறை. நம்மளுக்கு வந்து லாக் பண்ணி வச்சிருந்தங்காட்டிக்கு நம்மளால சாமி பார்க்க முடியல. அந்த டோரை விட இந்த டோர் சைஸும் ஆகட்டும் டிசைனும் ஆகட்டும் ரொம்ப வந்து கிளாசிக்காக சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதே மாதிரி கோயில் ஃபுல்லாக அது ஒரு மாதிரி நெய் மணத்தோட ரொம்பவே சூப்பராக இருந்தது. சிவன் சாமினாலே கண்டிப்பாக நந்தி சாமியும் இருப்பாங்க. ஸோ நந்தி சாமி மட்டும் எங்களுக்கு அவைலபிளாக தரிசனம் கொடுத்தாரு. மனசார அந்த சாமி கும்பிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு நெக்ஸ்ட் ஸ்பாட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.